பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவு நீரே, மேலான சந்தோஷம் நீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 தெசலோனிக்கருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். நீங்களே எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறதான 5 விதமான கிரீடங்களை குறித்து நாட்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2 நாட்களாக 2 வித கிரீடங்களை குறித்து நாம் பார்த்தோம். மற்றொரு கிரீடம் மகிழ்ச்சியின் கிரீடமாய் காணப்படுகிறது. இந்த கிரீடமானது ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறதான ஒரு கிரீடமாய் காணப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயா சபை விசுவாசிகளுக்கு அவர் எழுதுகிறதான பொழுது, நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிமையும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக அவர் எழுதுகிறார். ஒரு பால் குடிக்கிற தாயானவள் தன்னுடைய பிள்ளையை பால் கொடுத்து காப்பாற்றுவது போல பவுல் களங்கமில்லாத ஞானப்பாலாகிய வேதவசனத்தை இரவும் பகலும் வேலை செய்து தெசலோனிக்கேயா சபை விசுவாசிகளுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். மாத்திரமல்ல, தேவனுக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும் என்று ஒரு தகப்பனை போல அனுதினமும் புத்தி சொல்லி தெசலோனிக்கேயா சபையின் விசுவாசிகளை அவர் போதித்து வந்தார். மீண்டும் தெசலோனிக்கேயாவில் வந்து ஊழியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். கர்த்தருடைய வருகையில் நீங்கள் தான் எங்களுடைய மகிழ்ச்சியின் கிரீடங்களாக காணப்படுவீர்கள் என்று மிகவும் உற்சாகப்படுத்தி ஆண்டவருக்குள் தொடர்ந்து ஜீவிக்க ஆலோசனையும் அவர் கூறி இந்த தெசலோனிக்கே நிருபத்தை அவர் எழுதுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற ஊழியத்தை உற்சாக மனதோடு கூட செய்ய வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்கள் ஞானவான்கள் என்றும், அநேகரை நீதிக்குள்ளாக நடத்துகிறவர்கள் கர்த்தருடைய வருகையில் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஒரு மாணவனுக்கு பள்ளியும் ஆசிரியர்களும் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் கர்த்தருடைய ஆலயமும் வசனமும் கற்றுக் கொடுக்கிறவர்களும் முக்கியமாய் காணப்படுகிறது.
நம்மால் சந்திக்கப்பட்டதான ஆத்துமாக்களை கர்த்தருடைய ஆலயத்தில் அழைத்துக் கொண்டு வர வேண்டும். அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்கும்படிக்கு அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். எந்த மனுஷனையும் மாற்றுகிற வல்லமை உடையதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் அவர்களை புதிய சிருஷ்டிகளாக மாற்றுவார். ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறதான பொழுது, கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் மேல் வைக்கிறதான பொழுது, அந்த ஆத்துமாவை கர்த்தருக்குள்ளாக நடத்தின நமக்கு அவர் மகிழ்ச்சியின் கிரீடத்தை தந்து நம்மை மகிழ செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த மகிழ்ச்சியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள எத்தனை பேர் நாம் வாஞ்சியோடு கூட காணப்படுகிறோம். ஆத்துமாக்களை குறித்துதான் தாகம். ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் மேலுள்ள ஒரு தாகம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். அவர்களும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் அன்பை குறித்து அவர்களிடத்தில் நாம் சொல்லுகிறதான பொழுது நாமும் அந்த மகிழ்ச்சிக்குள்ளாய் பிரவேசிப்போம். கர்த்தர் அவருடைய வருகை நாட்களிலே அந்த மகிழ்ச்சியின் கிரீடத்தை நமக்கு தந்து நம்மை அழகுபடுத்தி பார்ப்பார், நம்மை கனப்படுத்துவார். அதற்கு பாத்திரவான்களாக கர்த்தர் நமக்கு தந்துதான் அந்த பணியை உண்மை உத்தமத்தோடு கூட செய்ய முடியாத தெய்வ சமூகத்தை நாம் அர்ப்பணிப்போம். நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் இயேசுவின் அன்பை மற்றுள்ளவர்களுக்கு சொல்லதான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், இயேசுவினுடைய அன்பை மற்றுள்ளவருக்கு சொல்லும்படியாக தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை மற்றுள்ளவர்களுக்கு அறிவிக்கும்படியாக தான். அப்படி கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது மாத்திரமல்ல, அந்த மகிழ்ச்சியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்ள முடியாய் தாகத்தோடு கூட கர்த்தருடைய பணியை செய்வோம். கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற கிருபையில கொடுத்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த மகிழ்ச்சியின் நாளிலும் கர்த்தாவே தேவ சமூகத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதுல எங்களை பரிபூர்ணமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக ஒரு மகிழ்ச்சியின் கிரீடத்தை தரும்படியாக நீர் இருக்கிறீர் அப்பா. அதை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாக நீர் எங்களை மாற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல எங்களுடைய அந்த நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமாய் இருப்பவர்கள் தெசலோனிக்கேய சபை விசுவாசிகள் என்று சொன்னது போல தகப்பனே ஸ்தோத்திரம். உமக்குள்ளாக ஆண்டவரே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை வழிநடத்தினது போல நாங்களும் மற்றுள்ளவர்களை உமக்கு நேராக வழிநடத்தத்தக்கதாய், அநேக ஆத்துமாக்களை உமக்கென்று ஆதாயப்படுத்தத்தக்கதாக கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழிநடத்துவீராக. அதுவே எங்களுடைய மகிழ்ச்சியாய், எங்களுடைய சந்தோஷமாய், எங்களுடைய சகலமும் பிரஸ்தாபமாய் காணப்படத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்து வழிநடத்தும். அதற்கேற்ற கருவிகளாக ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பாடுவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, என் மனவாளரே உம்மை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, என் மணவாளரே உம்மை மறவே.